வணக்கம் உறவுகளை, எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா செஞ்சனில் இருக்கோம். இங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து Gold வந்து 24K 22K கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதை இப்போ வீடு எடுக்க போகிறோம். நான் இங்கேருந்து என் ரூம்லேருந்து நான் வந்து ஒரு மெட்ரோ எடுத்து மெட்ரோலேருந்து ஒரு 3 ஸ்டாப் தாங்கி தேன்பே அங்கே போயிட்டு இதான் பாருங்கள். நான் இருக்கிறது வந்து இப்போ 6வது ஃப்ளோரு. கீழே பாருங்கள். இப்போ நான் போயிட்டு இந்த Gold ஷாப்லாம் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடு எடுத்து காட்டுறேன். வணக்கம், இதுதான் என் ரூம். நம்ம இப்போ இருக்க ஹோட்டல்லேருந்து மெட்ரோவுக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம ஹோட்டலுக்கும் மெட்ரோவுக்கும் ரொம்ப தூரம் இல்லை. அதிகபட்சம் பண்ணிங்கன்னா ஒரு 200 மீட்டர் இருக்கும். இந்த பில்டிங் தான் நம்ம தங்கி இந்த ஹோட்டலு. இதுவும் நடந்து இப்படி போயிட்டுருக்கேன். இது பாருங்கள், ரிவர்லாம் சுத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் வாக்கிங் போகிறதுக்குலாம் இடம் வச்சுக்காங்க. இந்த பசங்க விளாட்றதுக்கு சண்டே எப்போதுமே இங்கே வந்து பார்க் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க எல்லாத்துக்கும். பாருங்கள், இங்கெல்லாம் டாக்ஸிலாம் பாருங்கள், நல்லா லக்ஸரி கார் தான் வச்சுருக்காங்க. பஸ் எல்லாமே ஏசி பஸ் தான். இந்த பஸ்ஸுக்கு வந்து இங்கே வந்து ஒரு கார்டு ஒன்று கொடுப்பாங்க. மெட்ரோவுக்கு பஸ்ஸுக்கு எல்லாம் ஒரே கார்டு தான். அந்த கார்டு இதுதான். இது பாருங்கள், இது மெட்ரோ லைன் இந்த ஊரில் உள்ளது கார்டு. இந்த கார்டு இங்கே வாங்கணும்னா இங்கே 100 ஆர்எம்பி கொடுத்து வாங்கணும். 100 ஆர்எம்பி கொடுத்தீங்கன்னா 100 ரூபா 70 80 பாட்டு ஒரு ஆர்எம்பி வந்து காசு வரல இருக்கும். 20 ஆர்எம்பி வந்து டெபாசிட் பண்ணிக்குவாங்க. இது யூஸ் பண்ணிக்கலாம் எங்கே வேணாலும் நீங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், மால், அடிடாஸ் கம்பெனி எல்லாமே இருக்குது. கார் பாருங்கள், நம்ம ஒரு டாரும் இருக்குது பாருங்கள், மஹிந்திரா டார் மாதிரி ஜீப் எல்லாமே இங்கே இ பைக் தான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அதிகபட்சம் இங்கே யூஸ் பண்ணுற எல்லாமே இ பைக் தான். பெட்ரோல் வண்டி எதுவுமே கிடையாது. பொல்யூஷன் கண்ட்ரோல் நிறையா இருக்குது. காரும் அப்படி தான். இந்த கார்லாம் வந்து இதுதான் எலக்ட்ரிக் கார் தான் எல்லாமே. இந்த ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். பாருங்கள், ஃபுட் கண்ட்ரோல், இதெல்லாம் ஃபுட் கோர்ட் மாதிரி. இது வந்து நம்ம ஊர் இட்லி மாதிரி அவுச்சி கடை, அவுச்சி அரம் பண்ணுறது இதெல்லாம். இந்த பானை வச்சுட்டு வச்சு நான் போயிட்டுருக்கேன்.
சைக்கிள் இதை போது பாருங்கள். இந்த சைக்கிள் வந்து ரெண்டல் சைக்கிள். இங்கே பார்க்கிங் இருக்கும், அங்கே வந்து நிப்பாட்டிடுவாங்க வண்டியை. அதை வந்து இங்கே நம்ம ஊர் வாட்ஸ்அப் மாரி இங்கே வீசாட் ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. அதில் QR கோடில் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு நீங்களும் போகலாம். எங்கே போய் லாஸ்ட் நிப்பாட்டிக்கலாம், அங்கே பார்க் பண்ணுற இடம் இருக்கும். அங்கே வண்டியை போட்டுட்டு நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா அக்கௌண்ட் அதில் க்ளோஸ் ஆகிடும். எவ்வளோ காசு வந்து கிடைக்க வேண்டியதான் அதில். இந்த மரத்தை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னும் எப்படியும் 15-20 நாள் எல்லா பூவும் கொட்டிடும் இதுலேருந்து கூலிங் சீசன் வந்தாவே. இதுதான் செஞ்சனோட ஃபுல் வியூ. இது இந்த ரிவர்ஸ் ஒட்டி இங்கே இருக்க மெட்ரோ லைன் வந்துருச்சு. நம்ம இங்கே போயிட்டு இங்கேருந்து தேன்பேங்கிற போனோம். அங்கே தான் வந்து Gold கடை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அங்கே வந்து ஜெம்ஸ்டோன் மார்க்கெட்டும் அங்கே தான் இருக்குது. ஸோ வாங்க ரெண்டையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி மெட்ரோவுக்கு இறங்கி கீழே போயிட்டுருக்கேன் பாருங்கள். இங்கே இன்னொன்று இருக்குது. மெட்ரோவில் நம்ம எடுத்துகிட்டு போகிற பொருள் எல்லாமே ஸ்கேன் பண்ணி தான் போகணும். ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க, இல்லைன்னா விட மாட்டாங்க. செக்யூரிட்டி கொஞ்சம் இங்கே அதிகம் தான், பாதுகாப்பு நல்லது. இந்த போது பாருங்க, இங்கே நம்மளோட பொருள் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணணும். அப்புறம் தான் போட முடியும். என்னுடைய பேக்கை பாருங்க வச்சுட்டு இங்கே வந்துடும் பேக்கு. எடுத்துக்கிட்டு இந்த உட்காந்துருக்கேன் போகிறோம். இங்கே வந்து இந்த மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் பண்ணுறது. இந்த கார்டு இருக்குல்ல, கார்டு காசு முடிஞ்சிச்சுன்னா இந்த பாக்ஸ் உள்ள வச்சு இப்படி பார்த்தோம்னா
欢迎选购深圳通，使用深圳，
இதை அழுத்தினோம்னா எவ்வளோ கட்டணும்னு காமிக்குது பாருங்க.
请选择充值金额。
இப்போ ஆல்ரெடி என்கிட்ட 11 ரூபா 45 காசு இருக்குது. இப்போ நான் எவ்வளோ டப்பா பண்ணணும் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ வந்து வீசாட்டில் ஒரு 50 பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
请使用微信扫描。
அது ஸ்கேன் பண்ணி காசு கிடைக்கணும். ஜூஸ் கடை எல்லாமே இருக்குது.
ஓப்பன் ஆகிடுச்சு. நான் இப்போ வந்து இந்த சவுலாங்கன்னு இருக்குல்ல, இந்த ரூட்டில் தான் நான் போகணும். இங்கே போனால் தான் மூணாவது ஸ்டாப்பு இந்த தேன்பேன்னு ஒன்று இருக்கும். அங்கே போயிட்டு தான் நான் உங்களுக்கு ஜுவல்லரி மார்க்கெட் ஃபுல்லாக காட்ட போகிறேன். Gold jewellery ப்ளஸ் வந்து ஜெம் ஸ்டோன், நேச்சுரல் ஸ்டோனோட ஜுவல்லரியும் இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ கீழே இறங்குறோம் பாருங்க. இது மேலே ஒரு லைன் போகுது, இப்போ கீழே உள்ள லைன் போயிட்டுருக்கு. இந்த லைனுக்கு தான் நம்ம போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து இப்போ ஹாங்காங் போர்ட்டு போகிற ரூட்டு இது. இது இருக்குது பாருங்க, இதுதான் வந்து சவுலாங் போகிறது. இதுலேருந்து மூணாவது ஸ்டாப்பு பாருங்க. சொன்னேன்ல, இப்போ லவ்ஜில் இருக்கும் சைபு, ஷொய்பு, தேன்பே, இந்த லைன் நம்ம போகணும். இப்போ அதுதான் இந்த ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். வாங்க போவோம், மெட்ரோவில் ஏறி போவோம். இந்த வண்டி இங்கே கூட்டம் இல்லை. இந்த கோச்சில் ஏறிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதில் ஏறுறேன். நான் அந்த சென்டர்லேயே நிற்கலாம் சொல்லிட்டு சென்டர் நிற்கிறேன். ஓகே, இப்போ ஒரு வழியாக வந்து தேன்பே வந்து இறங்கிட்டோம். இந்த பாருங்கள், இந்த மெட்ரோ ஸ்டேஷனு. இது வேறு லைன், லைன் 7 போகிறது. இதை பாருங்கள், இப்போ நம்ம வந்து எக்ஸிட் சீல போகணும். அதுதான் கிட்ட அந்த ஜுவல்லரி மார்க்கெட் போகிறதுக்கு ரொம்ப கிட்ட ஏரியா இதுதான். ஆட்டோவாக டிக்கெட் எடுக்குது. எக்ஸலேட்டர் அந்த ஒரு தெரிஞ்சு பாருங்க. அது வந்து லிஃப்ட்டு, லிஃப்ட்லேயும் மேலே போகலாம், எக்ஸலேட்டர்லேயும் ஏறலாம். நம்ம இல்லை எக்ஸலேட்டர் வழியாக தான் ஏற போகிறோம்.
எக்ஸிட் சீல ஏறி இந்த வெளியே வர போகிறோம், வந்துட்டோம். இதுலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக நடந்து போகணும். ஸ்ட்ரைட்டாக நேராக நடந்து போனீங்கன்னா இந்த Gold jewellery அந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். இங்கே அந்த அளவுக்கு ஒன்றும் கூல் ஸ்டார்ட் ஆகலை, நார்மலான வெதர் தான் இருந்துகிட்ருக்குது. இந்த எக்ஸிட்டு எஃப் இதுவும் கிட்ட தான், பட் அது ரொம்ப ஈஸி நமக்கு வரத்துக்கு. ஜேடு மார்க்கெட்டு, இது Gold தான், ஜேடு. இதெல்லாம் வந்து முத்தில் உள்ளது, சில்வர் ஜுவல்லரி. எல்லாம் முத்து. இந்த பேங்க் வந்து ABC bank, agriculture bank of China. Gold இந்த வரைக்கும் பாருங்க. இந்த பில்டிங் ஃபுல்லாகவே வந்து Gold jewellery. அதேமாதிரி மேலே தெரியுது பாருங்க, தானே அந்த பில்டிங் Gold ப்ளஸ்ஸாக அங்கேயும் நம்ம போவோம் வாங்க. இந்த பில்டிங் தான் Gold ஜுவல்லரின்னு சொன்னாங்க. என்னோட பார்ப்போம் வாங்க, உள்ள போயிட்டுருக்கோம். இதோ நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஆனால் கிஃப்ட் பேக்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊர் பொட்டி கடை மாதிரி எவ்வளோ ஜுவல்லரி கடை பாருங்கள். இங்கே விற்கிறது எல்லாமே 24K 22K தான் விற்கிறாங்க. பாருங்க, கீழே பாருங்க, அப்படியே பொட்டி கடை மாதிரி போக அப்படியே இருக்கு பாருங்க. கீழே ஃபுல்லாகவே Gold கடை தான் இது. வாங்க மாடிக்கு போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரோம் போயிட்டு.
இங்கே வந்து சும்மா சாதாரணமாக சில்வர் jewellery, ஹேண்ட்மேட் jewellery தான் பண்ணுறாங்க. இங்க இங்கேயும் ஜுவல்லரி இருக்குது மேலே. 24 கேரட் வந்து 475, 22 கேரட் வந்து 465 ரூபா போட்டிருக்கு விலை. பாருங்கள். சூப்பர் ஜுவல்லரி இயரிங் பாருங்கள். Necklace white gold with diamond. முத்துலேயே தோடுகளை பாருங்கள் செஞ்சுருக்காங்க Gold வச்சு. Gem stone, amethyst, emerald, diamond. இதெல்லாம் வந்து முத்து தான் ஃபுல்லாகவே இந்த கடையெல்லாம். இது ஃபுல்லாக டைமண்ட் கம்பெனி, டைமண்ட் ஜுவல்லரி மட்டும் தான் பண்ணுறாங்க. இது கலர் ஸ்டோன்ஸ். இங்கேயும் பாருங்கள், ஃபுல்லாக Gold jewellery தான். இப்போ இந்த ஜுவல்லரி மார்க்கெட்டை விட்டு வெளியே ஆகிட்டோம். இப்போ வந்து இது Gold பிளாஸா. இங்கே வந்து கலர் ஸ்டோன் Gems market இருக்குது, Gold jewellery மார்க்கெட்டும் இருக்குது. இங்கே போயிட்டு பார்ப்போம் வாங்க.
நம்ம ஊர் சக்கரை கிழங்கு, இனிப்பு கிழங்கு, அது சுட்டு யாரும் பண்ணுறாங்க பாருங்க. இங்கே இந்த குளிருக்கு சுட்டு சாப்பிட்றது, நம்ம மாரி அவிச்சு சாப்பிட்றது இல்லை, சுடுறது தான் ஃபுல்லாகவே நெருப்பில். Gold பிளாசாக்குள்ளே வந்தாச்சு. இது எல்லாமே வந்து கீழே வந்து ஃபுல்லாக Gold jewellery தான் வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ மக்கள் வந்து வாங்குது பாருங்கள் Gold. நான் அப்படியே மாடிக்கு போயிட்டு நேச்சுரல் ஜெம் ஸ்டோன் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை பாருங்கள். இது முழுக்க முழுக்க நேச்சுரல் ஸ்டோன்ஸ் இங்கே தான் எல்லாமே. ரூபி, சஃபயர், எமரால்டு பண்ணிகிட்ருக்கான். எமரால்டு இது மாதிரி லீசார் கடை, மோர்கனைட். Lisa, how are you?
Hello, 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 hello. You video?
Yeah, I make small video for my YouTube channel.
Okay. Oh, <laughs> good, good, good.
Yeah.
Okay.
Okay sir.
他还要拍视频呢。
இவர் நம்ம நண்பர் லீ சார், அவரோட கடை தான் இது எல்லாமே. ஜுவல்லரி பண்ணியிருக்குது. இது எல்லாமே வந்து கலர் ஸ்டோன்ஸ் தான் எல்லாமே.
இங்கே வந்து முழுக்க முழுக்க ஒரு அக்வாமரின்னு முதல்ல ரூபி சஃபயர் தான் இருக்கும். இந்த கல் பரைபா. பாருங்க, இது முழுக்க முழுக்க Gold jewellery தான் எல்லாமே. கலர் ஸ்டோன்ஸ் இந்த ஃப்ளோர் எல்லாமே. இதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது. இங்கேயும் கலர் ஸ்டோன்ஸ் தான் எல்லாமே. ஜுவல்லரி தான் இங்கே. இதெல்லாம் சஃபயர், ரூபி. இந்த இடம் வந்து Baolin international jewellery trade centre. So இங்கே என்னென்ன இருக்குங்கிறது பார்ப்போம் வாங்க. இவங்களாம் ஸ்ரீலங்கா இருக்கிறாங்க. டேரெக்டாக வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. ஒரு பில்டிங்குள்ளே வந்துட்டுருக்கேன். பில்டிங்கில் Gold jewellery இருக்குது, ப்ளஸ் கலர் ஸ்டோன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே தரமான கற்கள் தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து கலர் ஸ்டோன் தாங்க பாருங்கள். இன்னும் கயிறுலாம் புதுசு புதுசாக தர மாட்டாங்க. ஜேடில் கட்டி பீட்ஸ் வியாபாரம். இது கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே.
இங்கே வந்து எக்யூப்மெண்ட்லாம் வைக்கிறாங்க. அதாவது கல் வெயிட் செக் பண்ணுற மிஷினு, கல் எடுக்கிறது, ஜுவல்லரிக்கான எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. சரிங்க. இது ஜெம்ஸ் டெஸ்டர். இது ஸ்டோன் நேச்சுரல் தானாங்கிறத பார்க்குறது.